அந்த சாட்டையெல்லாம் இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அடிப்பாரு. ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலாவது அடி அவர் கழுத்தையே சுத்திரும். இதுதான் இந்த போராட்டத்துல அண்ணாமலைக்கான இண்டிகேஷன் நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க பண்ணணும்னா அதுக்கான அருகதை அந்த கட்சிக்கு வேணும், அந்த தலைவருக்கு வேணும். அதுதான் ஜனங்க நம்புவாங்க. இல்லாட்டி நீங்க எடுக்கிற ஆயுதம் உங்க கழுத்தையே சுத்திரும். காக்கி பேண்ட் போட்டவர் உடனே உள்ள வந்து தடுப்பாரு, ஏன் மேல அடி விடுங்க அப்படின்ட்டு. அவர் உடனே சாட்டையை சுழட்டுவாரு. மறுபடி பிடிச்ச உடனே இன்னொருத்தட்ட அப்படியே கையில கொடுத்துருவாரு, கொடுத்துட்டு வந்துருவாரு. இந்த டிராமா இருக்குல்ல, இது வந்து ஜனங்களோட உணர்வுகளை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு. என்ன வேணாலும் போராட்டம் நடத்துங்க, அதான் தப்பு இல்லை. ஆனா அந்த டிராமாவை ஆக்ட் பண்றதுதான் ரொம்ப சிரமமா இருக்கு. நீங்க உண்மையிலேயே உணர்வுபூர்வமா பெண்களை பாதுகாக்கணும்னு நினைச்சிருந்தா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினாறுக்குள்ளேயே நீங்க இந்த வேலையெல்லாம் முடிவெல்லாம் எடுத்திருக்கணும். அதான் உண்மையிலேயே ஜனங்கள் மேல அக்கறை இருக்குன்னு அர்த்தம். ஒரு மத ரீதியான வடிவத்துக்குள்ள கொண்டு வந்து அதை இணைச்சு அதுல இருந்து கடவுள் பக்தியையும் அரசியலையும் இணைச்சு மக்களோட உணர்வா மாத்தி மத ரீதியா அரசியல் ஆதாயம் அடைகிறதுக்கு எதெல்லாம் வழியா இருக்கோ அதெல்லாம் கொண்டாந்து பின் பண்ற வேலை இருக்குல்ல, இது பிஜேபிக்கு ரொம்ப கைவந்த கலை. இப்படி அக்யூஸ்டா இருக்கிறவங்க எல்லாம் எந்த கட்சியில அதிகமா இருக்காங்க? இவங்க கட்சியில யாருமே இல்லையா? முத பெண்களுக்கு எதிரான வன்முறை, ரேப்புக்கு எதிராக போராடணும்னா அண்ணாமலை முத அவங்க கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சுட்டு வந்துட்டு தான் மறுபடியும் வர்றது தார்மீக ரீதியில நியாயமா இருக்கும். இல்லாட்டி அரசியல் ஆதாயத்துக்காக தான் இவர் இந்த வேஷம் போடுறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பல நேரங்கள்ல வந்து இவர் சுயநினைவுல இருக்காரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த பிரஸ் மீட்ல அவர் பயன்படுத்திய வார்த்தைகளே அப்படித்தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு கோவையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் கண்ணன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சென்னையில ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த பாலியல் கொடுமை, அந்த பாலியல் கொடுமை தொடர்பாக அவர் அளித்த புகார், அந்த புகார் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் அது வந்து வெளியானது. அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். பொதுவாக பெண்கள் பொதுவெளியில் வந்து தங்களுக்கு நேர்ந்த அது போன்ற பாலியல் விவகாரம் தொடர்பான புகாரை வந்து கொடுப்பதே வந்து அரிது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய அடையாளத்தை வெளி வெளிப்படுத்தி இருப்பது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த பெண்ணிற்கு முழு நீதி கிடைக்க வேண்டும், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, இந்த நிகழ்வை கண்டித்து வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு நூதனமான போராட்டத்தை நேற்று அறிவிச்சாரு. இன்னைக்கு அதை செஞ்சும் செஞ்சிருக்கிறாரு. கோவையில தான் அந்த போராட்டம் நடந்திருக்கு. தன்னைத்தானே வந்து சவுக்கால் அடித்துக் கொள்ளக்கூடிய போராட்டம். முதல்ல இந்த போராட்டத்தை, இந்த போராட்ட வடிவத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இந்த இன்சிடென்ட்டுங்கிறது ரொம்ப கொடூரமானது. அது நடந்திருக்க கூடாத ஒண்ணு.
இது வந்து ஒட்டுமொத்தமாவே தமிழகத்துக்கே மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக தான் இருக்கு. எங்க நடந்தாலும் அது கண்டிக்கக்கூடியது. குறிப்பா தமிழகத்தில் நடந்திருக்கிறது ரொம்ப வருத்தமளிக்குது. இந்த குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க கூடாது அப்படிங்கிறது சரியான விஷயம். இது மாதிரியான பிரச்சனைகள்ல எல்லா பேரும் போராடணுமா குற்றவாளிகளை கைது செய்யறதுக்கு அப்படின்னா கண்டிப்பா கைது செய்து தப்பிக்க விடாம இருக்கிறதுக்கு எல்லா பேரும் போராடணும் அப்படிங்கிறது தான். அதுல அண்ணாமலையும் போராடலாம், எந்த தப்புமே கிடையாது. பாஜகவுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு போராடுறதுக்கு. ஆனா இங்க ஒரு வித்தியாசத்தை மட்டும் நம்ம பார்க்க முடியுது. அதுதான் வந்து கேள்விக்கு உள்ளாக்கணும்னு தோணுது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே பாஜக இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே மக்கள் உணர்வுபூர்வமா உணர்ச்சிகரமா எங்கெல்லாம் இருக்காங்களோ அதை லாவகமா தனது அரசியல் ஆதாயத்துக்கு முழுமையா பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறதுல இன்ன வரைக்கும் நம்பர் ஒன்னா இருக்கிறது பாஜக தான். அந்த வகையில தான் அரசியல் ஆதாயத்துக்காக இந்த போராட்டத்தை, இந்த இன்சிடென்ட்டை முழுவதும் தனக்கு சாதகமா பயன்படுத்தலாமா அப்படின்னு அண்ணாமலை நினைச்சிருக்காரோன்னு எனக்கு தோணுது. ஏன் இப்படி ஒரு போராட்டம் நடத்தையில இப்படி எல்லாம் சொல்றீங்களே, போராட்டம் நடத்தல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பல பேர் கேட்பாங்க. போராட்டம் தாராளம் நடத்தலாம், அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நூதனம் அப்படிங்கிற முறையில எல்லாரோட பார்வை என் மேலதான் படணும் அப்படிங்கிற மாதிரியா சில விஷயங்களை எடுக்கிறாரு. அதுக்கும் அவருக்கு நூறு சதவீதம் ரைட்ஸ் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நேற்று கொடுத்த ஒரு பிரஸ் மீட்டை நம்ம யோசித்தோம்னா இவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு நமக்கு புரிய வரும், இதோட நுட்பம் என்னன்னு புரிய வரும். அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்லுவாரு, என்னடா அரசியல், இந்த வெங்காயம் அப்படின்னு நிறைய சொல்லுவாரு. இந்த மாநிலத்தில் வெங்காய பதவி மயிறு அப்படின்னு ரொம்ப உணர்ச்சிவசமா பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்படி பேசிலேயே சில விஷயங்களை சொல்லுவாரு. டங்ஸ்டன்னு டெல்லிக்கு போக சொல்றான், அப்புறமேல அங்க போக சொல்றான், அந்த பிரச்சனை நான் அங்க போக சொல்றான், ஜிஎஸ்டி வரல, அது வரல, இது வரல, இது என்னையா அரசியல், வெங்காய பொழப்பு, நான் வந்து மாநில தலைவருங்க இந்த பொறுப்புல இல்லாட்டி நேரம் என் நிலைமையே வேற அப்படின்னு வார்த்தைகள்லாம் குண்ட குண்டா கூடுவாரு. இதுல என்ன கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, டங்ஸ்டன் பிரச்சனைன்னு டெல்லிக்கு போக சொல்லுவான், ஜிஎஸ்டி வரலைன்னா அங்க போக சொல்லுவான், இப்படி பேசுவானுங்க, ஹிந்தினா அதை வச்சு பேசுவானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது இருக்குல்ல. இப்ப டங்ஸ்டன் பிரச்சனை இல்லாட்டி ஜிஎஸ்டி தர்றதில்ல, நிதி பகிர்வுல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. அங்க போக சொல்றாங்கிறத ஏன் வெறுப்போட பாக்குறாரு? அதெல்லாம் விட்டுட்டு நான் மொத்தத்துக்கும் இந்த பிரச்சனைக்காக களத்துல வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டு, பெண்களுக்கான நீதி கிடைக்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுங்கிற யாருப்பட்ட மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதே நேரத்துல உங்க நோக்கம் என்ன இருக்குன்னா, அதே பகுதி ஜனங்கள் பயன்படுறது தான், அது மாதிரியே நூற்றுக்கணக்கான பெண்கள் பயன்படுறது தான் நமக்கான நிதி பகிர்வு, வாழ்வாதார பிரச்சனை, டங்ஸ்டன் போன்ற இஷ்யூ வரையில அதுல இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை, அதெல்லாம் டைவர்ட் பண்ற மாதிரியா இவரோட முன்னெடுப்பு இருக்கு அப்படிங்கிறதான். இன்னொன்னு குறிப்பா வந்து இவர் வந்து அதே அநேகமா மூ எல்லா கோயிலுக்கும் பாத யாத்திரை போறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த மாசத்தை ஒட்டி. அதுக்கு இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திருக்காருன்னு சொல்லணும். அந்த பிரஸ் மீட்ல அவர் சொன்னது, நான் வந்து நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க, நீங்க எத்தனை பேர் வந்தாலும் தூக்கிறீங்க, உள்ள போட்டுறீங்க, எங்க ஆளுகளை அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி மட்டும் இல்ல, போராட்டம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் என்ன நடக்குதோ அதான் பிஜேபி நடக்குது. அது எந்த கட்சியா இருந்தாலும் அதுதான் போராட்டத்துக்கான சில விஷயங்கள் என்னவோ அதை பண்றாங்க காவல்துறை. ஆனா தமிழ்நாட்டிலேயே பிஜேபி மட்டும்தான் போராட்டம் நடத்துறதாகவும் அவங்கள மட்டும்தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ற மாதிரியாகவும் பேசுறதெல்லாம் அது சரி கிடையாது. அதே நேரத்துல இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், அதாவது எனக்கு நானே ஆறு முறை சாட்டையால் அடிச்சுக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரியே சொன்னாரு. அதே மாதிரியா இந்த பொண்ணுக்கு இந்த நீதி கிடைக்கிற வரைக்கும், இந்த அதாவது திமுக இந்த ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்படுற வரைக்கும் நான் காலில் செருப்பே போட மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்காரு. நல்ல விஷயம்தான். அவருக்கு சில விஷயங்கள் சரின்னு படுது, அதனால படுது. இங்க என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க வந்து இப்படி எல்லா பிரச்சனைக்கும் நீங்க உண்மையிலேயே உணர்வுபூர்வமா பெண்களை பாதுகாக்கணும்னு நினைச்சிருந்தா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினாறுக்குள்ளேயே நீங்க இந்த வேலையெல்லாம் முடிவெல்லாம் எடுத்திருக்கணும். அதான் உண்மையிலேயே ஜனங்கள் மேல அக்கறை இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு நான் சாட்டையில எனக்கு தன்னைத்தானே அடிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில போராட்டம் நடத்தினாரு. நீங்க பாக்குற எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். கரெக்டா ஒரு தாம்பழ தட்டுல கொண்டாந்து சாட்டையை கொடுப்பாங்க, சுத்தி நிற்பாங்க, கேமராக்காரங்க எல்லாம் இருப்பாங்க. அவர் எடுத்த உடனே ரொம்ப பயபக்தியோட எடுத்து அந்த சாட்டையெல்லாம் இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அடிப்பார். ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலாவது அடி அவர் கழுத்தையே சுத்திரும். இதுதான் இந்த போராட்டத்துல அண்ணாமலைக்கான இண்டிகேஷன் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த எடுத்து நீங்க பண்ணணும்னா அதுக்கான அருகதை அந்த கட்சிக்கு வேணும், அந்த தலைவருக்கு வேணும். அதுதான் ஜனங்க நம்புவாங்க. இல்லாட்டி நீங்க எடுக்கிற ஆயுதம் உங்க கழுத்தையே சுத்திரும். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. சரி, நாலாவது அடியில கழுத்தெல்லாம் சுத்தும். அஞ்சாவது அடி, ஆறாவது அடி, அவர் அறிவிச்சது ஆறாவது அடி. ஆறாவது அடி அடிக்கையில அவருக்கே தெரியும் போராட்டம் முடிச்சிருவாங்க. திடீர்னு அந்த காக்கி பேண்ட் போட்டவர் உடனே உள்ள வந்து தடுப்பார், ஏன் மேல அடி விடுங்க அப்படின்ட்டு. அவர் உடனே சாட்டையை சுழட்டுவாரு. மறுபடி பிடிச்ச உடனே இன்னொருத்தட்ட அப்படியே கையில கொடுத்துருவாரு, கொடுத்துட்டு வந்துருவாரு. இந்த டிராமா இருக்குல்ல, இது வந்து ஜனங்களோட உணர்வுகளை கொச்சைப்படுத்துற மாதிரியா இருக்கு. நீங்க போராடுங்க, என்ன வேணாலும் போராட்டம் நடத்துங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா அந்த டிராமாவை ஆக்ட் பண்றதுதான் ரொம்ப சிரமமா இருக்கு. உண்மையிலே கோவம் வந்துன்னா ஜனங்களை திரட்டி போராடுங்க, எல்லா வேலையும் பண்ணுங்க, அதுல பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருவாரு. அப்புறம் வந்துட்டு தமிழ்நாட்டுல அப்புறம் ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியா என்ன கேள்வி அப்படின்னா, இது மாதிரியா சாட்டையால் அடிச்சு செப்பல் போடாம இருக்கணும்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து நீங்க தான் சொல்லுவீங்க, நீங்க டேட்டாவை பாருங்க, புள்ளி விவரத்தை பாருங்க, அதெல்லாம் பார்த்துட்டு பேசுங்க. அப்புறமேல் நாளைக்கு இவங்க பேசுவாங்க, பிஜேபியில நடக்கலையா அங்க நடக்கலையான்னு நாளைக்கு எழுதுவாங்க அப்படின்னு இவர் தான் சொன்னாரு. என்னன்னா, நீங்க வந்து இன்னைக்கு ஒரே நாள்ல உத்தமரா மாறிட முடியாது. நீங்க அவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒரு நாளைக்கு பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தி நே முப்பத்தி ஏழு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதே இது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள அது நாற்பத்தி ஒன்பதா மாறுச்சு. ஏறக்குறைய ஒரு முப்பது பர்சன்டேஜ் இந்த காலத்துல அப்படியே கூடியிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, பிஜேபிக்கு இவ்வளோ அக்கறை இருக்கு, பெண்கள் மீதான இவ்வளவு பாசம் இருக்கு, அவங்க பாதுகாப்பு நலன் இருக்குன்னா இது குறைஞ்சிருக்கணும்ல, எப்படி கூடுது?
முக்கியமான பாயிண்ட டச் பண்ணிருக்கிறீங்க. பாஜக வந்து பெண்களுடைய நலனுக்காக என்ன என்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. இதுல ரொம்ப அண்ணாமலையினுடைய இந்த போராட்ட வடிவம் குறித்தான ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல இதற்கு முன்னர் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கு. மிகப்பெரிய கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக நடைபெற்றிருக்கு. அதே போல் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கிறாங்க. இது மாதிரி அரசினுடைய அலட்சியத்தின் காரணமாக மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இது மாதிரியான பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது எதிர்கட்சியாக இருந்தவர்கள் இல்லாட்டினா ஒரு கட்சியினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் கையில் எடுத்த போராட்ட வழிமுறைகளை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆஹ் அந்த போராட்ட வழிமுறையின் மூலமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லாட்டினா அந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெற்று தருவது அப்படின்ற மாதிரி தான் அந்த வழிமுறைகள் இருக்கும். அப்படி இருக்க இந்த விவகாரத்துல அண்ணாமலை எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்ட வடிவம் இருக்குல்ல, தன்னை தான் வருத்தி கொள்வது, தான் செருப்பணியாமல் இருப்பது, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வந்து கோயில்களுக்கு செல்வது அப்படின்றது இந்த வடிவம் இருக்குல்ல, இந்த வடிவத்தின் மூலமாக பாஜக எதை உணர்த்த விரும்புது, அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு. நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க? அந்த வடிவம்
காலில் செருப்பு அணிய மாட்டேங்கிறதும், அதே மாதிரியா வந்து தன்னைத்தானே வருத்திக்கிறதுங்கிறது வந்து, அதாவது தன்னைத்தானே வருத்திங்கிறது அகிம்சை வழியான போராட்டம். காலில் செருப்பு அணிய மாட்டேங்கிறது இன்னொன்று. நீங்க இந்த போராட்டத்தில் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், வழக்கமாக ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் வெள்ளச்சி வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு வருவார், இல்லை பேண்ட் போட்டு வருவார், பல வகையில வருவார், பல மாடல்ல. ஆனால் இந்த போராட்டத்தப்ப அவர் வந்து பச்சை நிற இதை கா இது சாமிக்கு மாலை போட்டு பக்தர்கள் எப்படி பச்சை நிறத்துக்கு ஒரு வேஷ்டி கட்டிட்டு ஆஹ் வருவாங்களோ அதே மாதிரியா தான் அவர் துண்டுமே ஒரு பச்சை நிற துண்டு தான். அவரோட இது வந்து என்னன்னா, அதாவது எப்படி சொல்றது, இது ஒரு பக்தியை கடவுள் கடவுள் தண்டிப்பாரு, இந்த அரசுக்கு கருணையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு மத ரீதியான வடிவத்துக்குள்ள கொண்டு வந்து அதை இணைச்சு அதுல இருந்து ஜனங்களை நீங்க வந்து ஈர்க்கணும். நீங்க நார்மலா அவரை போராட்டம் பண்றா என்ன என்ன செய்வான், ஏதோ ஒரு போராட்டம் நடத்துறான்னு போயிடுவாங்க. நீங்க உணர்வு ரீதியாக இந்துக்கள் அப்படிங்கிற, அதாவது எப்படி சொல்றதுன்னா, மத ரீதியான சில விஷயங்களை போராட்டத்து ஊடாடையே இழுத்து கொண்டு வர்றது, ஜனங்களை பார்வையை உட்நோக்க வைக்கிறது.
அப்படிங்கிறது இதுல ரொம்ப முக்கியமானது. இங்க கேள்வி என்னன்னா, அவர் என்ன போராட்டம் பண்ணலாம், ஆனா ஆட்சி அதிகாரம் எல்லாமே மத்தியில அவங்ககிட்ட இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா சிறப்பு வழக்கறிஞர்களை கொண்டு இந்த கேஸ்க்காக அரசு தரப்புக்கு இணைஞ்சே இவங்க வாதாடலாம், இவங்க பல விஷயங்களை கேட்க முடியும், அது பிரச்சனை இல்லை. இருபது நாள் உண்ணாவிரதம் இருக்க போறேன், இல்லாட்டி சில நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து எல்லா கோயிலுக்கும் போக போறேங்கிறது கடவுள் பக்தியையும் அரசியலையும் இணைச்சு மக்களோட உணர்வா மாத்தி மத ரீதியா அரசியல் ஆதாயம் அடைகிறதுக்கு எதெல்லாம் வழியா இருக்கோ அதெல்லாம் கொண்டாந்து பின் பண்ற வேலை இருக்குல்ல, இது பிஜேபிக்கு ரொம்ப கைவந்த கலை. ஏற்கனவே தமிழ்நாட்டுல அப்படி பல விஷயங்கள் கையில் எடுத்து தோத்துருக்கு. ஆனா இவரு இப்படி நினைக்கிறது அது வந்து தமிழகத்தை பொறுத்தளவுல சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறது ரொம்ப சிரமம். இன்னைக்கு கூட வந்து மீடியாக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியால அவர் தன்னைத்தானே அடிச்சுக்கிறத வச்சு பல மீம்ஸ் எல்லாமே போடுறாங்க. நம்ம மீம்ஸ் அதெல்லாம் போய் நம்ம கொச்சைப்படுத்த வேண்டியதில்லை. ஆனா இண்டண்டா இன்னொரு விஷயத்த ஊடாவி அவர் வந்து அவரோட உள் மனசுல இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான ஆதாயத்துக்கு மத உணர்வுகளோட சேர்ந்து பயன்படுத்துறது ரொம்ப டேஞ்சரான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை ஜனங்கள் எந்த காலத்திலையும் ஏத்துக்கவே மாட்டாங்க. அதே இதுல நான் அதுதான் நான் மறுபடியும் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு ரேப் கண்டிப்பா நடக்கக்கூடாத ஒண்ணு அப்படி நடந்துருச்சு, அது தண்டிக்கப்படணும், கரெக்டு. நீங்க இதே உணர்ச்சி வேகம் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் இருக்கணும்ல. இன்னைக்கு இடதுசாரிகள் கட்சி எடுங்க, பல முதலாளித்துவ கட்சிகளா இருக்கலாம், இல்லாட்டி பிரதேச முதலாளித்துவ கட்சியா இருக்கட்டும், மாநில கட்சிகளா இருக்கட்டும், ஒரு இன்சிடென்ட் நடந்தா அதுக்கடுத்து எல்லா இடத்துலையும் போராட்டம் நடத்துறாங்க, அவங்களால முடிஞ்ச அளவு எல்லாமே பண்றாங்க. இது வரைக்கும் bjp annamalai வகையாரா இந்தியால நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான ரேப்புக்கு எதிராக எத்தனை முறை குரல் கொடுத்திருப்பாங்க? நீங்க அப்படியே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதின இருபத்தி ஒண்ணுல ஒரு நாளைக்கு சராசரியா தொண்ணூறு பெண்களுக்கு மேல் ரேப் விகிதம் கூடியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு நாளைக்கு சராசரியா தொண்ணூறு பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குதா? எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்கிறதான். தமிழ்நாடு வந்து நடக்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா அப்படி நடக்கேல இந்த அண்ணாமலை இது மாதிரி போராட்டம் எங்கேயா அறிவிச்சிருக்காரா? ஏன் அவ்வளவு விடுங்க, இப்படி அக்யூஸ்டா இருக்கிறவங்க எல்லாம் எந்த கட்சியில அதிகமா இருக்காங்க? இவங்க கட்சியில யாருமே இல்லையா? முத பெண்களுக்கு எதிரான வன்முறை ரேப்புக்கு எதிராக போராடணும்னா அண்ணாமலை முத அவங்க கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சுட்டு வந்துட்டு தான் மறுபடியும் வர்றது தார்மீக ரீதியில நியாயமா இருக்கும். இல்லாட்டி அரசியல் ஆதாயத்துக்காக தான் இவர் இந்த வேஷம் போடுறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க அப்படியே இவங்க கதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா யூபியில துவங்கி எல்லா மாநிலங்கள்லையும் நீங்க ரொம்ப எல்லாம் வேணாம், ஹரியானா மாநிலம், நீங்க வந்து அங்க இருக்க அமைச்சர் சந்தீப் சிங், அவரு அமைச்சரா இருந்தாரு. அவரு என்ன தப்பு பண்ணாரு அண்ணாமலைக்கு தெரியாதா? இல்லாட்டி மல்யுத்த வீராங்கனைகள் அவங்க நேரடியா வந்து ஒலிம்பிக்ல பதக்கம் பெற்றவங்க, அவங்க கூட வந்து குற்றம் சுட்டினாங்களே பிரிஜ் பூஷன் சரண் சிங் மேல, என்ன நடந்தது? உனாவ் என்னாச்சு? ஹத்ராஸ் என்னாச்சு? இது மாதிரி பல விஷயங்களை நம்ம கேள்வியா எழுப்ப வேண்டியது இருக்கு. அதுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டிருக்கணுமா இல்லையா? அப்ப செலக்டிவா நீங்க பண்றது வந்து செலக்டிவா அமினிஷியா இருக்கோ உங்களுக்கு? செலக்டிவ் அமினிஷியா பிஜேபிக்கு சுய அரசியல் ஆதாயத்துக்காக அண்ணாமலைக்கு வருமானு கேள்வி வந்துச்சுன்னா அவர் பதிலே சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல, அவங்க கட்சிக்குள்ளேயே கமலாலயத்துல பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் நிறைய வந்திருக்கு. அதுல என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு பல கடிதங்கள் போயிருக்கு. இப்போ வரைக்கும் என்ன நடவடிக்கைன்னு அவர் வெளியில சொல்லியிருந்தா ஜனங்களும் ஒரு பெருமையா பார்க்கலாம், பரவாயில்ல பெண்களுக்கு ஆதரவா நிக்கிறாரே அப்படின்ட்டு.
சரி, இப்போ நேற்று நடைபெற்ற அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு குறித்து சில விஷயங்களை நீங்க குறிப்பிட்டு பேசினீங்க. அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் இது எல்லாமுமே வந்து அநாகரிகமான சொல்லாடல்கள் எல்லாம் அவர் பயன்படுத்தினார். இது ஒரு மிகப்பெரிய கோபத்துல நான் இருக்கேன், இந்த நிகழ்வு என்னை அந்த அளவுக்கு பாதித்து விட்டது, அதனால நான் என்ன பண்றேன், நான் பேசக்கூடிய வார்த்தைகள் கோபமாக இருக்கலாம், அது பலருடைய மனதை புண்படுத்தலாம், என்னுடைய கட்சியினுடைய தலைமையுடைய மனதை கூட புண்படுத்தலாம், அதை பற்றி எல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு வந்து இந்த பதவி முக்கியம் கிடையாது, இந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கேள்வி எழுப்புறாங்க, நீங்க வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்ட்டு. அதற்கு அவர் பதில் சொல்றாரு, ஒரு மாநில கட்சியினுடைய, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அதற்கு அவருடைய பதில் எப்படியாக இருக்குதுன்னா, நான் என்கவுண்டர்ல போட்டுருவேன் அந்த குற்றவாளிய, குற்றம் சாட்டப்பட்ட நபரை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு ஒரு மாநிலத்தினுடைய, நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இப்படியாக வெளிப்படையாக குற்றம் சுமத்தப்பட்ட நபரை நான் என்கவுண்டர்ல சுத்திடுவேன் சுற்றுவேன் அப்படின்னு சொல்றத அது எப்படி பார்ப்பது?
பொதுவா வந்து அவர் பேசுனதே அன்னைக்கு முழுக்க முழுக்க ரொம்ப பிளான் பண்ணிட்டு உணர்ச்சி வசப்படுற மாதிரியா பேசி பல முரண்பாடான விஷய விஷயங்களை தான் தொடர்ந்து பதிவு பண்ணாரு. அதுல முக்கியமான விஷயம் தான் நீங்க சொல்றது, நானா இருந்தா என்கவுண்ட் போட்டிருப்பேன் அப்படின்னு. அது வந்து ஊபி மாடல். ஆக்சுவலி அவருக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்க வந்து இந்தியாவிலேயே அதிகமா பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிற ஒரே மாநிலம், பெண்கள் அதிகமா பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிற மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொத்த ரேப் வந்து அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பதினாலுனா அதுல வந்து யூபியில மட்டும் எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு. அதான் ஃபர்ஸ்ட். அது குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை. பாலியலையுமே ஏறக்குறைய என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆஹ் பாலியல் ரீதியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் இல்ல, ரேப்லையும் கூடமே அந்த மாநிலம் தான் யூபியில ஃபர்ஸ்ட். அது வந்து என்சி என்சிஆர்பி டேட்டா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வந்திருக்க டேட்டாவை அண்ணாமலை செக் பண்ணாருன்னா தெரியும். அங்க என்ன என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னா, அதாவது என்னன்னா, உண்மையான குற்றவாளிகளை காலி பண்றதுக்கு எதையாவது என்கவுண்டர் போட்டு முடிச்சிருவாங்க. அது மாதிரியா வந்து அண்ணாமலை வந்து என்கவுண்டர் போடணுங்கிறாரு. இன்னொன்னு, எந்த ஒரு வழக்குலையுமே குற்றவாளி யாருன்னு உறுதி செய்யறதுக்கு முன்னாடி எடுக்கிற எந்த நடவடிக்கையுமே தவறானது. இன்னொன்னு, என்கவுண்டர் போடுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அப்புறம் நீதிமன்றம்னு எதுக்கு இருக்கு? ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரி என்கவுண்டர்ல போட்டுருவேன் அப்படின்னு சொல்றத ஆக்சுவலி வந்து அது என்னைய பொறுத்தளவுல அது ஒரு குற்றம். அவரோட மனநிலையே போலீஸ் அதிகாரி மனநிலை இல்லை, படத்துல வர்ற காமெடி ஹீரோக்கள் மனநிலை மாதிரியா இருக்கு பல நேரங்கள்ல. பல நேரங்கள்ல வந்து இவர் சுயநினைவுல இருக்காரா அப்படிங்கிற மாதிரியா இருக்கு. ஏன்னா அந்த பிரஸ் மீட்ல அவர் பயன்படுத்திய வார்த்தைகளே அப்படித்தான். அதுல இன்னும் ஒண்ணும் சொல்லுவாரு, என் தலைவர் மோடிக்கு அது கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்னு. சில நேரத்துல மோடியே பேசுற மாதிரியே தான் இவரும் பேசுவாரு. என்னன்னா, நீங்க வந்து பல நேரத்துல இவ்வளவு நாள் பாருங்க, இந்த பண மதிப்பிழப்பெல்லாம் என்னை வந்து உயிரோடு தீயிலிட்டு கொளுத்துங்கள்னாரு. நம்ம அண்ணாமலை கூட எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு முன்னாடி, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி, இதே அண்ணாமலை இங்கதான் இருக்க போறேன், நீங்களாம் இருக்க போறீங்க, எழுதி வச்சுக்கோங்க, அதே ரிசல்ட் இங்க தான் வரப்போகுது, திமுக ஆட்சி அதிகாரத்துல இருந்து துடைத்து எறியப்படும், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்னு பல விஷயங்களை சொன்னாரு. நீங்க பாருங்க, எழுதி வச்சுக்கோங்கன்னு பல டைலாக். நீங்க அந்த வீடியோலாம் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்ப பார்க்கல நமக்கு சிரிப்பா வரும். எனக்கு என்னன்னா, பின்னாடி இதை பாக்குறவங்களுக்கு இது ஒரு சிரிப்பா மாறிடக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு ஐபிஎஸ் படிச்சேன்னு சொல்றாங்க, அந்த ஐபிஎஸ்க்கான மரியாதையே போயிடக்கூடாது, அப்படிதான் நான் பாக்குறேன். இன்னும் ஒண்ணு, ஒரு ஐபிஎஸ் படிச்சவர் என்கவுண்டர் போற்றுவேன் அப்படிங்கிறத இவர்கிட்ட ஏதாவது நீதியை யாராவது எதிர்பார்க்க முடியுமா, நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? அப்படின்னா நீங்க என்கவுண்டர் போட வேண்டியது உங்க கட்சிக்குள்ள இருக்க பல தலைவர்கள். இன்னும் ஒண்ணு சொ சொல்லணும்னா, காஷ்மீர்ல ஆசிஃபா அந்த பெண்ணை பாலியல் ரீதியா கொடூரமா கொலை செஞ்சது யாரு? அவரை பாதுகாக்க தேசிய கொடியோட ஊர்வலம் போனது யாரு? எந்த கட்சி, எந்த தலைவர்கள்? அப்படி காப்பாத்த போனவங்களை நீங்க துப்பாக்கியை போய் டொப்பு டொப்புன்னு சுடலாம்ல. நீங்க குஜராத் பல வழக்குகள், பில்கிஸ் பானு என்னாச்சு? கொடூரமா ரேப் பண்ணது மட்டும் இல்ல, எவ்வளவு கன்றாவியா பண்ணாங்க. குழந்தைய உயிரோட கருவுல இருக்க குழந்தைய கூட கழுத்தறுத்து கொன்னானுங்க. அப்படி கொன்ன குற்றவாளிகளை வெளியில வரையில மாலை போட்டு வரவேற்றது யாரு? இதே பிஜேபி தான். துப்பாக்கி எடுத்துட்டு போய் அங்க போய் டொப்பு டொப்புன்னு சுட்டாருன்னா உண்மையிலேயே சந்தோஷப்படலாம். கண்டிப்பா குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. சட்ட ரீதியா உறுதிப்படுத்தி அதுக்கான எல்லா வேலையும் இவர் செய்யலாம், இவங்க கட்சி செய்யலாம். ஆனா எடுத்தவொடனே சுட்டு கொல்றது அப்படிங்கிறதே என்ன சொல்றதுன்னா, இது ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சவர், அது ஒரு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, அப்படிதான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒண்ணு வந்து அது ஒரு உணர்ச்சிகளை கவர்றதுக்காண்டி எதையாவது பேசுற ஏற்பாடு அது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.